நியாயமான உழைப்பு, முயற்சி, இறைவன் அருள் இவற்றால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள், வண்டி வாகனங்கள், நகைகள், பணம் இவற்றை பார்த்து பிறர் பொறாமைப்படுகிறார்களா? குறிப்பாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்களோ அல்லது அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோ உங்களை பார்த்து பொறாமைப்படுகிறார்களா? அவர்களுடைய பாதிப்பிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ளவும் உங்களுடைய செல்வ வளத்திற்கு எந்த தீங்கும் ஏற்படாமல் இருக்கவும் உதவக்கூடிய மூலிகைகள் மற்றும் தாயத்துகள் எம்மிடம் கிடைக்கின்றன. அவற்றை தேவையான நபர்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பொருட்கள் தேவைப்படக்கூடிய அன்பர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக காணும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இன்று பலர் உழைப்பு என்பதே இல்லாமல் பிறருடைய உழைப்பினால் கிடைக்கக்கூடிய வெற்றி, செல்வம், வசதி வாய்ப்புகள் ஆகியவற்றை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டிருப்பார்கள். அவ்வாறு பொறாமைப்படக்கூடிய அன்பர்களின் கண்ணில் பட்டு நீங்கள் வெளியில் சென்றால் சென்ற இடத்திலெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்போ பண இழப்போ ஏற்பட்டு கொண்டிருக்கும். இதை நீங்களாகவே அறிந்திருப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாகியிருக்கும். இதுபோன்ற நபர்களின் பாதிப்பிலிருந்து உங்களையும் உங்கள் தொழில், குடும்பம், செல்வத்தையும் பாதுகாத்து கொள்ளும் வகையில் நாம் தாயத்துகள் மற்றும் சில mooligai வேர்களை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அவற்றை வாங்கி அணிந்து நீங்கள் பயன்பெறலாம். நீங்கள் வாங்கி அணிந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும், எவ்வளவு நாட்பட்டதாக இருந்தாலும் மிக குறைந்த நாட்களிலேயே சரியாகிவிடும். இதில் நீங்கள் கண்ணார காண முடியும். அல்லது எந்த விதமான பாதிப்புகளுமே இல்லை, எனக்கு சிலரால் பாதிப்பு இருக்குமோ என்று பயமாக இருக்கிறது, என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற அன்பர்களாக இருந்தாலும் இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் பொழுது அவர்களுடைய பார்வையால் வரக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு வராமல் காக்கக்கூடிய சக்தி கொண்டவை இந்த தாயத்து மற்றும் வேர்கள். இவற்றை நீங்கள் நாம் சொல்லக்கூடிய முறையில் முறைப்படி அணிந்து முழுமையான பலனை பெறலாம். எனவே இது போன்ற பொருட்கள் தேவைப்படும் அன்பர்கள் எம்மை எமது வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.